வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க இருப்பது வாழு வாழ விடு. ஒரு ஜாதகர் தன்னோட வாழ்நாளில் பேரோடும் புகழோடும் வாழணும் அப்படின்னா ரெண்டு விஷயத்தை தொடர்ந்து கடைபிடிக்கணும். இதுக்கு கண்டிப்பாக மனித நேயம் வேணும், அதாவது ஈர மனது வேணும். சொல்லுவாங்கள்ல கிராமத்தில், மனசில் கொஞ்ச நாளும் ஈரம் இருக்கான்னு. அதாவது ஈரம் அப்படிங்கிறது இரக்கம், அது இருக்கணும். பொதுவாகவே வாழ்வியல் ரீதியாக சில விஷயங்களை நம்ம நடைமுறைப்படுத்தி கடைபிடித்தாலே போதுமானது, நம்ம வாழ்க்கை சந்தோஷமாக போகும். நான் சொல்கிற இந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து கடைபிடித்து பாருங்கள். நீங்கள் இப்போ என்ன நிலைமையில் இருக்கீங்களோ இதை விட, அதாவது இப்போ இருக்கிற நிலைமையை விட அதிகப்படியான உயர்வு அடைவீங்க. அதை நீங்களே மனப்பூர்வமாக உணர்வீங்க. என்னதான் ஏன் அப்படியாப்பட்ட விஷயம் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, வெரி சிம்பிள். மனசுக்கு பிடிக்காதவங்களாக இருந்தால் கூட, அதாவது எதிரியாக இருந்தால் கூட, அவங்க வீட்டு கெட்ட காரியத்தில் முன்னாடி போய் நில்லுங்க. அதே போல் உறவினர் வீட்டு சுப நிகழ்ச்சிகளில் கண்டிப்பாக கலந்துக்குங்க. உங்கள்கிட்ட அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பரிசு ரொம்ப சின்னதாக இருந்தாலும் நீங்கள் போய் கலந்துக்கிட்டு வந்தாலே அது பெரிய பரிசாக தான் தெரியும் அவங்களுக்கு. ஆனால் உண்மையான அர்த்தம் என்னென்னா, உங்களோட அன்பான வாழ்த்து தான் அவங்களுக்கு தேவைப்படும். நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு மனிதனை வாழ்த்த வாழ்த்த உங்களுடைய வாழ்க்கை உயர்றதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவிங்க, திருமண நாளுக்கு வாழ்த்து தெரிவிங்க, புதுசாக ஏதாச்சும் ஒரு வீடு கட்டினா அதுக்கு வாழ்த்து தெரிவிங்க. உங்களால் எந்த விஷயத்துக்கெல்லாம் ஒருத்தருக்கு வாழ்த்து தெரிவிக்க முடியுமோ மனப்பூர்வமாக வாழ்த்து தெரிவித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கை உயர்வதை நீங்கள் உணரலாம். அதுக்காக கொடி பிடிச்சிட்டு வாழ்க வாழ்கன்னு சொல்கிற வாழ்த்து கிடையாது. அதுலேயும் சில உண்மைகள் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு வாழ்க வாழ்கன்னு சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்களும் வாழலாம். அதே போல் பிறரையும் வாழ வைக்கலாம். ஆனாலும் இந்த வாழ்க அப்படிங்கிற வாசகத்தை விட வாழ்த்து, உங்கள் மனசார வாழ்த்துகிற வாசகத்துக்கு அதிக சக்தி உண்டுங்க. உங்களுக்கு பிடிக்காதவராக இருந்தாலும் சரி தான், அவருக்கு ஒரு சுப நிகழ்ச்சி நடந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு வாழ்த்து தெரிவிங்க. நீங்கள் பிறரை வாழ்த்த வாழ்த்த உங்களோட வாழ்க்கை உயரும். அதாவது ஒரு பழமொழியே உண்டு, என்ன விதைக்கிறோமோ அதுதான் அறுவடை ஆகும் அப்படிங்கிறது தான். போட்டது தான் விதையும், அதை போட்டது தான் முளைக்கும் அப்படிங்கிறது தான். நீங்கள் என்ன விதைக்கிறீங்களோ அதை அறுவடை செய்யலாம். அதுக்கு தாராளமாக இதுக்கு பொருந்தும்.
அதே போல்
அதே போல் எதிரி வீட்டில் கூட ஒரு துக்க காரியம்னா முன்னாடி போய் நின்று அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுங்க. பணங்காசு கொடுக்கணும்னு தேவையில்ல. நீங்கள் முன்னாடி போய் நின்று அவங்களுக்கான தேவையான உதவிகளை செஞ்சாலே போதுமானது. உங்களுக்கு சனி பகவானோட முழுமையான அனுகிரகம் கிடைக்கும். அதிலும் இந்த வயதானவர்கள் இறந்துட்டால் நீங்கள் அவங்களெல்லாம் தூக்கி சுமக்கலாம். அதாவது தூக்கிட்டு சுடுகாடு இடுகாடு வரைக்கும் அவங்களெல்லாம் தூக்கிட்டு போகலாம். அந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் கலந்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்ல பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாகவே பாருங்களேன், இந்த பணம் எரிய விடுறவங்க வீட்டிலலாம் அவ்வளோ சீக்கிரம் நோய் நொடியோ மரணமோ நிகழாது. ஏன்னா அங்கே அவர் செய்கிற காரியத்துக்கு பிரதிபலன் அவங்க குடும்பத்தில் இருக்கும். அதே போல் டாக்டர்லாம் பாருங்களேன், டாக்டர் உயிரை காப்பாற்றுறாங்கல்ல, அவங்க குடும்பத்தில் அவங்க உயிருக்கு அவ்வளோ சீக்கிரம் எந்த தொந்தரவும் ஏற்படாது. இதெல்லாம் என்ன விதைக்கிறோமோ அதுதான் அறுவடை பண்ணுறோம் அப்படிங்கிறத இதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம். நல்ல காரியத்தில் வாழ்த்த வாழ்த்த உங்கள் வாழ்க்கை உயரும். கெட்ட காரிய விஷயத்தில் நீங்கள் மற்றவங்க துக்கத்தில் பங்கெடுத்துக்க எடுத்துக்க உங்களோட துக்கம் குறையும்.